சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்றது அதிமுகவுடைய நம்பிக்கை. ஆனா அந்த சரி, அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய நிலையில கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அதிமுக அமித்ஷா ஏன் எடப்பாடி பழனிசாமி பெயரை அந்த மேடையில சொல்லல?
தமிழ்நாட்டின் நம்பிக்கை.
இவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ?
கேள்வி நல்ல கேள்வி. ஆனால் இதுவரைக்கும் சொல்லாத முன்னாள் பாஜக மரியாதைக்குரிய தலைவர் அண்ணாமலை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் முதலமைச்சராக்கியே ஆக வேண்டும் சொன்னாரே.
It's all fat. நம்ம கையில எதுவும் இல்ல.
கூட்டணியை அறிவித்தது அண்ணாமலையா அமித்ஷாவா?
இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க.
பக்கத்திலேயே அமித்ஷா இருந்தாரா இல்லையா?
அவர் இப்ப பேர் சொல்லலையே.
சொல்லலைன்னா என்ன சொல்லுவீங்கன்னா?
இல்ல சொல்லல,
அதைத்தான் சொல்றேன்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நான் சரி, ஓகே, வெரி குட், மகிழ்ச்சி. சொல்லாம இருக்கிறது பிரியன் சாருக்கு மகிழ்ச்சியா இருக்குது.
எனக்கு மகிழ்ச்சி இல்ல, சொல்லலன்றத விஷயத்தை உங்களுக்கு கன்வே பண்றேன்.
ஆனால் இல்ல இல்ல அதைத்தான் சொல்ல வரேன். அவர் சொல்லவே இல்லை அப்படிங்கிறீங்களே,
சொல்லல அப்படின்றத உங்ககிட்ட சொல்றேன்.
அதைத்தான் சொல்றேன்.
சரி சொல்லுங்க,
அவர் சொல்லலன்றீங்கல்ல. முத முதல்ல திரு அமித்ஷா அவர்கள் பேசிய போது என்ன சொன்னார் சொல்லுங்க சார்.
சாரி, எனக்கு தெரியாது.
நீங்க சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும், சொல்லுங்க.
இல்ல நீங்களே சொல்லுங்க. சொல்லலன்னீங்கல்ல, அப்புறம் எப்ப சொன்னாரு? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுக தான் கூட்டணிகள் தான் பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணி பயணிக்கும், அதிமுகவின் உள் விவகாரங்களில் தலையிட மாட்டோம்.
முதல் கூட்டத்திலிருந்து அமித்ஷாவுடைய ஒரு ஸ்டாண்டு மாறவே இல்லை.
ஓ,
என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், அது நாளிதழ்களுடைய கொடுத்த பேட்டியா இருக்கலாம், பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கலாம், முதல் முறையாக கூட்டணி பற்றி அறிவிப்பா இருக்கலாம், நேற்று நடைபெற்ற பூத் கமிட்டி மாநாடா இருக்கலாம், இந்த கூட்டணி ஆட்சி தான் என்ற நிலைப்பாட்டிலையும் அமித்ஷா உறுதியா இருக்கார்.
தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கக்கூடிய கூட்டணி திமுக கூட்டணியில், அங்கே இந்தியா கூட்டணி ஆட்சின்னா சொல்றாங்க. அது மக்கள் தீர்மானிப்பார்கள். இப்பயே நம்ம அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை.
திமுக ஆட்சின்னு தான் சொல்றோம், இப்ப திமுக ஆட்சின்னு தான் சொல்றேன்.
ஆனால் அதே அதே தான் இங்கேயும், அதே தான் இங்கேயும்.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில்
What bro, it's very wrong bro.
ஆகவே இப்போ வந்து என்னன்னா, அப்படியே வெண்ணெய் திரண்டு வருகிற போது அந்த பானையை உடைத்து விட வேண்டாம். மக்கள் திமுக ஆட்சியை அகற்றணும்னு நூறு சதவீதம் தெளிவாக இருக்கிறார்கள்.
அப்படியே வாயில வந்ததெல்லாம் சொல்ல வேண்டியதா.
ஆகவே இங்க அதிமுக கூட்டணி பாரதிய ஜனதா கூட்டணி சிறப்பாக செயல்படுகிறது.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அதை சிறப்பு மேலும் சிறப்பாக்க வேண்டியது தலைவர்களுடைய வார்த்தைகள் இருக்கிறது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை
சரி, இது முத
அப்படி போயிடக்கூடாது அப்படின்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு.
சரி, இது முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன்.
கண்டிப்பாக இந்த கூட்டணி நீடிக்கும், திமுக ஆட்சி அகற்றப்படும்.
சரி, ஓகே,
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர், அதில் மாற்றமே இல்லை.
சரி சரி.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.